நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மத்திய அரசின் அறிவுறுத்தலின்படி மருத்துவர்கள் நோயாளிகளுக்கு எழுதும் மருந்து சீட்டுகளில் நோயாளிகளுக்கு புரியும் வகையில் கேபிட்டல் லெட்டரில் மருத்துவர்கள் எழுத வேண்டும். அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் பின்பற்ற வேண்டும் என தமிழக சுகாதாரத்துறை உத்தரவு. கோவை மாவட்டம் சிறுமுகை, மேட்டுப்பாளையம் வனப்பகுதிகளில் கோடை வறட்சி தொடங்கியதால் வனத்திற்குள் அமைக்கப்பட்டுள்ள தண்ணீர் தொட்டிகளை சுத்தப்படுத்தி தண்ணீர் நிரப்பும் வனத்துறையினர். மேலும் வறட்சி காலம் என்பதால் யானைகள் தண்ணீர், உணவு தேடி ஊருக்குள் வரும் என்பதாலும் வனத்தை ஒட்டிய கிராம மக்களுக்கு வனத்துறையினர் போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளனர். கோவையில் மார்ச் 13ஆம் தேதி உரிமை மீட்பு மாநாடு. தமிழக மின் கட்டண உயர்வுக்கு எதிராக தொழில்துறையினர் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். கோவையில் 13ஆம் தேதி உரிமை மீட்பு மாநாடு நடத்த தமிழ்நாடு தொழிற்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பு தீர்மானித்துள்ளது. உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டி தமிழகம் முழுவதும் 32 மாவட்டங்களில் உள்ள அமைப்புகளை ஒருங்கிணைத்து இது தொடர்பாக விழிப்புணர்வு பயணம் மேற்கொள்ள திருச்சியில் நடந்த தொழில் முனைவோர் ஆலோசனை கூட்டத்தின் மூலம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளனர். உலக அளவில் பால் பொருட்களை தயாரிக்கும் நிறுவனங்களில் தற்போது 8வது இடத்தில் உள்ள அமுல் முதலிடம் பிடிக்க அனைத்து தரப்பினரும் ஒத்துழைக்க வேண்டும். இதில் மத்திய அரசு தன் அனைத்து உதவிகளையும் வழங்கும் என பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். அமுல் நிறுவனத்தின் பொன் விழாவையொட்டி நடந்த நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்றார். மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகளை அரசு பரிசீலித்து ஆவண செய்து வருகிறது. எனவே பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரி சங்கத்தினர் போராட்டத்தை கைவிட வேண்டும் என அமைச்சர் கீதா ஜீவன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நேற்று காலை கோவை ஆவின் தலைமையகத்தில் புதியதாக பொறுப்பேற்றுள்ள திரு ஜெயராம் அவர்களின் தலைமையில் கோவையில் உள்ள தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகளின் உடனான காலாண்டு கூட்டம் நடந்தது. அதில் அரசு பதிவு பெற்ற தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகளின் நிர்வாகிகளும் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். அதில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மாநில பொருளாளர் PS Suresh மற்றும் துணைத் தலைவர் L Govindaraj அவர்கள் இருவரும் காலாண்டு கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மேற்கு தொடர்ச்சி மலை நீலகிரியில் வருடா வருடம் மலர் கண்காட்சி மே மாதத்தில் நடப்பதைப் போல கோவை மலர் கண்காட்சி 2012ற்கு பிறகு தற்போது 11 வருடம் கழித்து பிப்ரவரி மாதம் 23, 24, 25ஆம் தேதிகளில் 6வது எடிசனாக கோவை வேளாண்மை பல்கலைக்கழகமும் ரோட்டரி கிளப்பும் இணைந்து தாவரவியல் பூங்காவில் கோவை மலர் கண்காட்சி இந்தியா ஒளிரட்டும் கனவுகள் மலரட்டும் என்ற வகையில் பல்வேறு வகையான மலர்களை கண்ணுக்கும் மனதிற்கும் விருந்தாக்குகின்றனர்.
இந்த நிகழ்ச்சியில் நாய் கண்காட்சி மற்றும் வின்டேஜ் கார் கண்காட்சி மற்றும் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் மனதை கவரும் வகையில் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை குறைந்த செலவான 100 ரூபாயில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மலர் விருந்தளிக்கும் வகையில் மலர்களால் அலங்கரித்து விருந்தளிக்க 3 நாட்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகமும் ரோட்டரி கிளப்பும் இணைந்து பயனுள்ள வகையில் சிறப்பான ஏற்பாடுகளை செய்துள்ளனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.